Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய பிரெயின் எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்பீடாக ரெகக்னைஸ் பண்ணிடும்னு வச்சுக்கோங்க. நாளடைவில் நம்ம இந்த கம்ப்யூட்டர் ஏஐ அப்படிலாம் என்னதான் சொன்னாலும் எல்லாத்த விட ஃபாஸ்டஸ்ட் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய பிரெயினை தான் முதல்ல சொல்ல முடியும், அதில் சந்தேகமே கிடையாது. இப்படி இருக்கும்போது நம்மளுடைய பிரெயின் இந்த பெயினை உணர்றதுக்கு மட்டும் 100லேருந்து ஒரு 500 மில்லி செகண்ட்ஸ் வரைக்கும் எடுத்துக்குமா. அப்படின்னா ஒவ்வொரு பெயினை பொறுத்து அது எங்கே நடக்குது, அங்கே எந்த நியூரான்ஸ் கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத பொறுத்து தான் இந்த விஷயங்களே செயல்படுது. அப்படி இருக்கும்போது ஹீரோசிமா நாகசாக்கி அப்படின்ற குண்டை நம்ம எல்லாருமே தெரியும் இல்லையா? நியூக்ளியர் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அட்டாமிக் பாம். அந்த பாம் வெடிச்சதோ 1945ல. இந்த பாம் வெடிச்ச போது அங்கே இருக்கிற எல்லாமே டிசப்பியர் ஆயிடுச்சு, காணாமே போயிடுச்சு. இந்த அவெஞ்சர்ஸ் படத்துல வர என்கேம் படத்துல ஒரு சொடக்குப்பட்ட எல்லாம் காணாம போகலையும் அந்த மாதிரி மொத்தமும் வேனிஷ் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அங்கிருந்த மக்கள் எல்லாருமே கரைஞ்சு போயிட்டதாகவும் சொல்றாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு பெயின் அப்படின்ற ஒரு விஷயமே இருந்திருக்காது, சடனா கரைஞ்சிருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஹியூமனுடைய எவால்யூஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நம்ம மனுஷங்க மட்டும் கிடையாது, நம்ம மனுஷங்க மாதிரியே இருந்த நிறைய பேர் இருந்திருக்காங்க. நம்ம எல்லாம் ஹோமோசாப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஹோமோ எபிலிஸ், ஹோமோ எரக்டஸ் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 6 வகையான மனிதர்கள் இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அதுல 5 அப்பவே அழிஞ்சாச்சு, 50,000 வருஷத்துக்கு முன்னாடியே அழிஞ்சாச்சு. அதுல இருந்து தப்பிச்சு வந்த மனிதர்கள் தான் நம்ம எல்லாம். இப்போ நம்மளுடைய பரிணாம வளர்ச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ நம்மளாம் ரொம்ப ஹைட்டா இருந்தோம், ஆனா அறிவு கம்மியா இருந்துச்சு. அப்படியே வர வர நம்ம எல்லாருக்கும் ஹைட்டு கம்மியாகுது, ஆனா அறிவு அதிகமாகுது. இந்த அளவுக்கான அறிவுத்தன்மை இருக்கு அப்படின்றதுனாலதான் அந்த 5மே அழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த ஒன்றை மட்டும் வச்சுக்கணும்னு அப்பவே மேபி சுயநலமா யோசிச்சு தப்பிச்சிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினைக்க தோணுது. எல்லாருமே டாக் ரொம்ப இன்டெலிஜென்ட்பா, அதோடைய அறிவுக்கு எதுவுமே ஈடு கிடையாது, அந்த அளவுக்கு அறிவாளியான ஒன்று நாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது அதுக்கு மோப்ப சக்தி ரொம்ப அதிகம், ஈஸியாக நம்ம பேசுறதை புரிஞ்சுக்கும், மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை அப்படியே அதுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்காகலாம் நிறைய ரிசர்ச் பண்ணாங்க. அதை தாண்டி ஓனர் மேலே நிறைய பாசம் வச்சிருக்கோம் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நீங்களே நோட் பண்ணியிருப்பீங்க, நம்ம வந்தது ரொம்ப ஜாலியாக வாலாட்டுறது, நம்ம மேலே பாசமாக இருக்கிறது, இது எல்லாமே ஒரு நாய் பண்ணக்கூடிய செயல்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்படி இருந்தாலும் ஒரு சில நாய்கள்லாம் கண்ணாடியில் முதல் முறையாக அதோடைய ரிஃப்ளெக்ஷன் பார்த்ததும் குலைக்க தான் செய்யுமா, அதுக்கு அது ரிஃப்ளெக்ஷனே தெரியாது. இது என்ன எல்லா உயிரினங்களும் அப்படிதானே இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சா அதான் கிடையாது. எறும்பு இருக்கு இல்லையா, எறும்பு ஃபர்ஸ்ட் டைம் கண்ணாடியை பார்த்தாலும் அது ஒரு பெரிய ரியாக்ஷன் இல்லாமல் அந்த மிரர் தான் நம்மளுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஓரமாக ஒதுங்கிருமா. இதை ஒரு ரிசர்ச்சாகவே பண்ணாங்க. அதில் ஆண்ட்டு தான்ப்பா அறிவாளி, கண்ணாடியை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுமே ரிஃப்ளெக்ஷன் புரிஞ்சுக்கிச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துல நான் ஏன் எறும்பா சொல்லுங்க பார்ப்போம். என்ன சொன்னாலும் இந்த அதிகாலைக்கு முன்னாடி வரக்கூடிய வேலை இருக்குல்லையா, அது வந்து 3 to 4 இந்த நேரத்துல தூக்கம் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப அவசியம்னு சொல்லுவாங்க. நம்ம பாடி டோட்டலா ரிப்பேர் ஆகிறதே அப்பதான். ஆனா இன்னொரு சிக்கலும் இருக்கு. அப்ப நம்ம பாடியில எனர்ஜிலாம் பயங்கர லோவா இருக்கும் அந்த ஒரு மணி நேரம் மட்டும். கூடவே நமக்கு இம்யூனிட்டி பவர் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காது. அதனாலதான் நிறைய பேர் தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு சில பேருக்கு ஜலதோஷம் பிடிக்கும், தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு சில பேருக்கு காய்ச்சல் அடிக்கும். அதுக்கு ரீசன் இந்த ஒரு மணி நேரத்துல நடக்கக்கூடிய நிறைய மாற்றங்கள் தான். அப்போ வரைக்கும் நம்ம தாக்கு பிடிச்சி நின்றுட்டு இருப்போம். ஓகே, நம்மளுடைய இம்யூனிட்டி பவரும் முடிஞ்ச அளவுக்கு செயல்பட்டு ஏதோ ஒரு வைரஸோ பாக்டீரியா வந்துருச்சுன்னா அதை அடிச்சு நவுத்துற வேலையை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம தூங்கும்போது கரெக்டா அந்த விடிய காலைக்கு முன்னாடி வரக்கூடிய வேலையில நம்மளுடைய இம்யூனிட்டி பவர்லாம் கம்மியாகி ஈஸியாக நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் அட்டாக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம டோட்டல் பாடியுமே அந்த டைமில் வீக்காக தான் இருக்கும். அதனால தான் அந்த டைமில் நீங்கள் எந்திரிச்சாலும் உங்களால் ஸ்டேபிளாக நிற்க கூட முடியாது, தலை கிருகிருகிருன்னு சுத்தும். மனுஷங்க எல்லாரும் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை நம்மளுடைய மரங்கள் தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லி மரங்களை நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அது உண்மைதான், மரங்களை வளர்க்கணும், வளர்த்தே ஆகணுன்ற மாதிரியான கட்டாயத்தில் இருக்கோம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு. ஏன்னா இந்த ட்ரீஸ் மட்டுமே தான் ஒரு ஹேர் பியூரிஃபையராக செயல்படுது. பியூரிஃபை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆக்சிஜனை ப்ரொவைட் பண்ணதுமே தான். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 60% ஆக்சிஜனை ப்ரொவைட் பண்ணுறது எதுன்னு கேட்டால் கடல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆல்கே தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆல்கே தான் இந்த உலகத்துக்கு தேவையான 60% ஆக்சிஜனை ப்ரொவைட் பண்ணதான். ஈவன் தான் அதெல்லாம் கண்ணுக்கே தெரியாத ஒரு உயிரினம். ஆனா அதெல்லாம் கூட்டமா சேரும்போது நமக்கு இவ்வளோ ஆக்சிஜனை கொடுக்குது. மனிதர்கள் வாழ்றதுக்கே அந்த ஆல்கே தான் மிக முக்கியமான ரீசன்னு சொல்றாங்க. இன்கேஸ் இப்போ அந்த ஆல்கே இல்லை அப்படின்னா நிறைய பேருக்கு மூச்சு திணறல் வரக்கூட சான்சஸ் இருக்கு. ஏன்னா உலகத்துல ஆக்சிஜன் பத்தாது. என்னதான் சின்னதா இருந்தாலும் அது பிறக்கிறதே ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கறதுக்கு தான். இருக்கிற பால்லையே ரொம்ப திக்கான பால் எது அப்படின்னு கேட்டா அது திமிங்கலத்துடைய பால் தான் சொல்லுவாங்க. திக் மட்டும் கிடையாது, ரொம்ப ஃபேட்டஸ்ட் மில்க் எதுன்னு கேட்டாலும் அது திமிங்கலத்துடைய பால் தான் சொல்லுவாங்க. ஏன்னா 50% 50% அதுல வெறும் கொழுப்பு மட்டும்தான் அடங்கியிருக்கு. அந்த அளவுக்கு ஃபேட் நிறைஞ்ச ஒரு பால். அதுக்கு ரீசன் என்னன்னா வேல், அதாவது திமிங்கலத்துடைய வளர்ச்சின்றது நமக்கு தெரியல, எவ்வளோ நீளத்துக்கு போகும். அப்போ அதோடைய குட்டிக்கும் அதே மாதிரியான நீளம் வரணும்னா அதுக்கு தேவையான அளவுக்கு அதுக்கு ஊட்டச்சத்து வேணும் இல்லையா? அதெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடியதுதான் அந்த திமிங்கலத்துடைய பால்ல இருக்குன்னு சொல்றாங்க. கூடவே அதை குடிக்கிறதுனாலே ரொம்ப சீக்கிரமாவே திமிங்கலம் 100 கிலோ ரீச் பண்ணிரும்னு சொல்றாங்க. யாராலையும் மேசிவா அந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியாது, அவ்வளோ ஃபாஸ்டா திமிங்கலத்துடைய குட்டி வளர்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வளர்ச்சிக்கு ரீசனே திமிங்கலத்துடைய பால் தானா. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.